Bethel Shalom Ministries.
அப்ப ரெண்டு வகை இருக்கு அக்கினி. ஒன்று அழிப்பதற்கு, இன்னொன்று நம்மளை சோதித்து அது ஜொலிப்பதற்கு. அப்ப இயேசு கிறிஸ்து அக்னியின் ஞானஸ்தானம் என்பது அவர் உள்ளுக்குள்ளாக வரும் பொழுதுதான் அவர் ஜொலிப்பதற்கு, பரிசுத்தத்திலே ஜொலிப்பதற்கு, சேனைகளின் கர்த்தரின் சித்தத்தை செய்வதற்கு, இந்த பூலோகத்தில் பாவம் நிறைந்திருந்தாலும் தன்னிச்சையாக ஒரு மனிதன் பாவத்திற்குள் விடாதபடிக்கு தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு அந்த அக்னி ஞானஸ்தானம் பெரிதாக காணப்பட்டது. அல்லேலூயா. ஆகையால் தான் இயேசு கிறிஸ்து எதற்கும் தலைவணங்காத ஒரு மனிதனாக நின்றார் பூமியிலே. அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளாக இருந்தால், அவர் பாடுகளில் நீங்கள் பங்காளியாக அதிலே பங்கு பெற்றவனாக இருந்தால் மாத்திரமே பரலோகத்தில் வசிக்கின்ற சந்தோஷத்தை நீ பெற முடியும். இந்த சந்தோஷம்னா உடனே இங்க இருக்கிற சந்தோஷத்தை என்ன, அதுக்கு நான் பேசுகிறது ஸ்பிரிச்சுவல் ரேம், ஆவிக்குரிய யுத்தத்தில் வானமண்டல பொல்லாத சேனைகளோடு யுத்தம் நம்மளுக்கு இருக்கிறது. அதற்கு முன்பாக என்ன யுத்தம் இருக்கிறது? மாம்சத்தோடும் ஆவியோடும் நம்மளுக்கு யுத்தம் இருக்கிறது. அந்த யுத்தத்தின் செயல்தான் அந்த ஆவிகளோடு ஜெயிப்பதற்கு தேவன் நம்மளுக்கு கிரியை செய்கிறார். அல்லேலூயா. ஐயா, உங்க ஆசையை என் ஆசையை நிறைவேற்றுறது கிறிஸ்துவின் கற்பனையும் கட்டளையும் அல்ல. புரியுதா உங்களுக்கு? எது? எனக்கு ஒரு ஆசை இருக்கு, உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு. அதை நிறைவேற்றுவதற்கு கிறிஸ்துவின் ஆசை அல்ல, அவரின் ஆசையை நிறைவேற்றுவதற்குத்தான் நீங்களும் சொல்லுங்க நம்ம இருக்கிறோம். அதை இந்த காலையிலே தேவ பிள்ளைகள் உணர்ந்த வண்ணமாக போக வேண்டும். ஏதோ வந்தோம் போனோம்னு இல்லை, ஏதோ வாழ்ந்தோம் செத்தோம்னு இல்லை. மரணம் எப்பொழுது வரும் உனக்கும் எனக்கும். ஆனால் அதில் புடமிட்டு ஜெயம் பெற்று அக்கினியில் சோதிக்கப்பட்ட பொன்னாக இருக்கும் பொழுதுதான் பரத்திலே நான் சந்தோஷத்தை பெற முடியும். அல்லது பரத்துக்கு போகும் பொழுது நீங்கள் எதை பெற்றுக் கொள்ள முடியும்? சும்மா எதையாவது பேசிட்டு திரும்ப உலகத்தில் இருக்கிறோம். கர்த்தர் கைவிட மாட்டாரு. அப்ப இந்த வசனம்லாம் சும்மா எழுதி வச்சிருக்காரு. எதுக்கு எழுதி வச்சிருக்காரு? கிறிஸ்து யாரு? அவர் பாடுகளில் பங்காளியாயிரு, அவர் அவயங்களில் நான் அவருடைய சரீரத்தில் அவயங்களாக இருக்கிறேன் என்றால் என்ன? பாடுகளில் நீ அவயங்களாக இருக்கிறாய். அல்லேலூயா. என்ன பாடு? உலக ஆசை உலக மோகங்களும் உன்னை இழுத்து விடாதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தைக்குள் உன்னை இழுத்து கொண்டு போ. அதுதான் பாடு, அதுதான் ஜெயம், அதுதான் சோதிக்கப்படுவது, அதுதான் அக்கினியில் புடமிடப்படுகிறது. ஒரு சோதனை வருகிறது, இதுவா அதுவா, கிறிஸ்துவா வெளியிலையா, பேரா புகழா அல்லது தேவனின் ஆவியா, எது? அதை சோதனைக்குள் போகிறாய் அல்லவா, அதுதான் உனது அக்கினியின் ஞானஸ்தானம். அல்லேலூயா.